Hello friends, welcome back Varahi Palan channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தற்போது ஏப்ரல் மாதமானது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடந்துட்டுருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் தமிழ் மாதமானது முதல் மாதமான சித்திரை மாதம் நடந்துட்டுருக்கு. சித்திரை மாத பிறப்பு ஏப்ரலுடைய பதினாலாம் தேதி தான் நடந்தது. ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் மீதம் இருக்குது. இந்த ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் தமிழ் மாதத்தில் சித்திரை மாதமானது இருக்கும். ஆக்சுவலி சித்திரை மாதம் தான் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் கிரகநிலைகள் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன்கள் வந்து கிடைக்கும். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இந்த ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கான பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி சித்திரை மாதம் ஒரு சிறந்த மாதம் அப்படிங்கிறதுனால சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷ நாட்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும். சித்திரை மாதம் ஒரு பயங்கரமான மாதங்கிறதுக்கு காரணமே வந்து இந்த விசேஷமான நாட்கள் தான். ஸோ சித்திரை மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சித்திரையில் வரக்கூடிய ஸ்பெஷல் விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் நம்ம ஆபத்து ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் சித்திரையில் வரக்கூடிய விசேஷங்கள் வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி இது ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். சரி வாங்க, சித்திரை மாதத்தில் முக்கிய நாட்களும் அவற்றின் சிறப்புகளும் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஏப்ரலுடைய கடைசி நாட்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கிடைக்க செய்யுங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் முதல் மாதமாக சித்திரை மாதம் வரும். இது புதிய தமிழ் வருடத்தின் பிறப்பாக கருதப்படும். சித்திரை மாதத்தில் பல முக்கியமான சிறப்பு நாட்கள் இருக்குது. இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள் ஆகியன செல்வ வளத்தை பெருக செய்யும். மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடாக சித்திர வழிபாடானது பார்க்கப்படுது. ஆக்சுவலி இந்த சித்திரை மாதம் சிவபெருமான், அம்பிகை மற்றும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கான வழிபாடுகளாக சித்திரை மாத வழிபாடு கருதப்படுகிறது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நாட்களும் சிறப்புகளை பற்றும் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ளணும். ஆக்சுவலி தமிழ் வருடங்களில் முதல் மாதம் சித்திரை. சூரியன் பயணம் சித்திரை மாதத்தில் முதல் ராசியான மேசத்திலிருந்து தொடங்கி ஒவ்வொரு ராசியாக சஞ்சரித்து பன்னிரெண்டாவது ராசியான மீனத்தில் சஞ்சரிப்பார். இந்த சுழற்சியை ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். எனவே சூரியனுடைய பயணம் தொடங்கக்கூடிய முதல் ராசியான மேசத்தில் சஞ்சரிப்பதையே தமிழ் வருட பிறப்பு என கொண்டாடப்படுது. கேரள மாநிலத்தில் சித்திரை முதல் நாளானது சித்திர விசு என்ற பெயரில் கொண்டாடப்படுது. பங்குனி மாத கடைசி நாள் இரவில் தங்கம், வெள்ளி பொருட்கள், நவரத்னங்கள், பல வகைகள், காய்கனிகள், புத்தாடை, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, தேங்காய் ஆகியவற்றெல்லாம் பூஜரையில் அழகாக அலங்கரித்து வைப்பாங்க. மறுநாள் அதிகாலையில் எழுந்து அந்த மங்கள பொருட்களை தான் முதல்ல பார்ப்பாங்க. இதனால் அந்த ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையானது மக்களிடையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருந்துகிட்ருக்கு. அதனாலேயே இந்த சித்திரையில் வந்து முதல் நாள் வந்து ரொம்ப விசேஷம். இந்த சித்திரையில் அடுத்தடுத்த விசேஷங்களில் ஃபஸ்ட்டு விசேஷம் சித்ரா பௌர்ணமி வந்து சொல்லலாம். சித்திரை மாத சித்திர நட்சத்திரத்தில் சிவபெருமான் தங்க பலகையில் சித்திரம் ஒன்று வரைந்தார். அதிலிருந்து சித்திரகுப்தன் தோன்றினார். அதனால் இந்த நாளில் நீங்கள் சித்திரகுப்தனுக்கு விரதம் இருந்து எங்கள் பாவ கணக்கை குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழித்துணையாக இருப்பா என்று வேண்டிக் கொள்ளுமா. அப்படி வேண்டிக் கொண்டால் நம்மளுடைய வேண்டுதல் பலிக்குமா. அப்புறம் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தனுக்கு தனி ஆலயம் இருக்குது. சித்ரா பௌர்ணமியில் இவருக்கும் இவரது மனைவி கர்ணிகாவுக்கும் அபிஷேக ஆராதனைகளோடு திருமண விழா சிறப்பாக நடைபெறும். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம். இந்த சித்ரா பௌர்ணமி மிக விசேஷமானது. ஏன்னா இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிலவின் முழு வெளிச்சத்தில் பூமியின் சில பகுதிகளில் ஒரு வகை உப்பானது வெளிவரும். அது பூமிநாதம் என சித்தர்களாக அழைக்கப்படும். இது மருத்துவத்துறையில் இன்றும் பயன்படுத்தப்படக்கூடிய முக்கியமான ஒன்று. அப்புறம் சித்திரையில் இன்னொன்று ஃபேமஸானது என்னென்னா மதுரை சித்திரை திருவிழா தான். சித்திரை மாதம் என்றாலே மதுரை மக்களுக்கு கொண்டாட்டம் தான். இந்த மாதம் முழுவதும் மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றுல இறங்குவது என பல விசேஷங்கள் உண்டு. மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கான அண்ணன் அழகர் சகலவிதமான ஏற்பாடுகளோடு புறப்படுவார். தான் செல்வதற்கு முன்பே மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் நடந்துவிட்டது எனக்கூடிய தகவல்கள் வைகை கரை அடையும் போது அவருக்கு வந்து சேரும். கோபத்தோடு ஆற்றில் இறங்கிய அவர் அப்படியே வண்டியூர் போய்விடுவார். அழகர் ஆற்றில் இறங்குவதற்கான இன்றைக்கு வெளியூர்லேருந்து மக்கள் அலையலையாக இங்கு வருவாங்க. இது ரெண்டாவது சித்திரையில் ஃபேமஸான விஷயம். அப்புறம் மூணாவது அக்ஷய திருதி. அக்ஷய திருதி என்பது சித்திரை மாதத்தின் வளர்பிறையில் மூன்றாவது நாளான திருதியை கடைபிடிக்கப்படுது. அக்ஷயம் என்றால் எப்போதும் அல்லல்ல குறையாத என பொருள்படும். அதாவது இந்த நாளில் செய்யப்படக்கூடிய நல்ல செயல்களுக்கான தான தர்மங்கள் அல்லல்ல குறையாத அதிக பலனை தரும். பார்வதி தனது பிறந்த வீட்டிற்கு வந்ததும் பரசுராமர் அவதரித்ததும் இந்த நன்னாளில் தான். அக்ஷய திருதி அன்று கன்னிராசிக்காரங்க நீங்கள் மெயினாக வந்து தயிர் சாதம் தானம் செய்யணும். இதை செய்தீங்கன்னா ஆயுள் பெருகும். இனிப்பு பொருட்கள் தானம் செய்யலாம். இது செய்தீங்கன்னா திருமண தகட அகலும். உணவு தானியம் செய்யலாம். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு விபத்துக்கள், அகால மரணம் போன்றவை ஏற்படாது. அப்புறம் கால்நடைகளுக்கு தீவனம் அளிக்கலாம். இது செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் பெற முடியும். ஆக்சுவலி இந்த ஆண்டு அக்ஷய திருதி ஏப்ரலுடைய கடைசி பத்து நாளில் முப்பதாவது நாளில் வருது. அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வம் குவியும். சித்திரையில் வரக்கூடிய அக்ஷய திருதி அன்று வசதி படைத்த நீங்கள் தங்கம் வாங்குங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க இன்று ஏதாவது ஒரு மங்கள பொருளை வாங்குங்க. மஞ்சள், உப்பு இந்த மாதிரி ஏதாவது வாங்குங்க. இதை வாங்கினீங்கனாவே குடும்பம் செல்வ செழிப்போடு திகழும் என்பது நம்பிக்கை.
ஆக்சுவலி இந்த தினம் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை நிறத்தால் ஆன பச்சரிசி, மல்லிகைப்பூ போன்ற பொருட்களை வாங்கலாம். மகாலட்சுமிக்கு பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்யலாம். இதனால் செய்தீங்கன்னா செல்வ வளம் உங்களுக்கு பெருகும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமியில் திருமகள் பூலோகத்திற்கு வந்ததாக கருதப்படுது. எனவே இந்நாளில் லட்சுமி பூஜை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா செல்வம் பெருகும். சித்திரை மாத வளர்பிறை அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக கருதப்படுது. இந்த நாளன்னைக்கு புனித நதிகளில் நீராடுவது சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் தாங்க சித்திரையுடைய மெயினான சிறப்புகள். ஸோ சித்திரையுடைய சிறப்புகளை தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு சித்திரையுடைய சிறப்புகளை இவ்வளோ நேரம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி இனிமையாக பேசி எல்லோர் மனதிலும் இடம் பிடித்து தன்னை உணர்ந்து பிறருக்கு வழிகாட்டுவதில் கன்னிராசி அன்பர்கள் ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு இந்த பத்து நாட்கள் கடந்த காலங்களில் இருந்த வீண் செலவுகள் குறைந்து சுபகாரிய செலவுகள் நிகழும். உங்கள் பேச்சும் செயலும் தெய்வம்சம் பொருந்தியதாக இருக்கும். தைரியமான செயல்களை செய்து தகுந்த புகழை அடைவீங்க. வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் ஏற்படக்கூடிய பராமரிப்பு செலவுகளை மனம் உகுந்து செய்வீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இந்த டைம் ஒரு அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். அப்புறம் உத்தியோகத்தில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பல்வேறு விரயமான செலவுகள் வரலாம். அனைவரையும் அரவணைத்து வேலை வாங்கக்கூடிய புதிய சிந்தனை உருவாகும். எதிரிகள் கெடுதல் முயற்சிகளை செய்வதால் சிறு சிறு இரக்கங்கள் உருவாகும். வியாபாரத்தில் கூட எந்த வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் அவர்கள் நல்ல முன்னேற்றம் வந்து காண்பீங்க. காகித பொருட்கள் பயன்படுத்தி உருவாக்கப்படக்கூடிய பொருட்கள் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த டைம் காண்பீங்க. பெண்கள் குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரயமான செலவுகள் பற்றி மனதில் எதுவும் எண்ணாமல் நற்பலன்கள் முழுதும் பெற ஆயுதமாக இருக்கணும் என்பது ஒரு அவேர்னஸாக சொல்லப்பட்டிருக்கு. அரசு மற்றும் தனியார் துறையில் பணியாற்றக்கூடிய பெண்கள் உங்களுக்கு புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டு மனநிறைவு பெறணும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய முழு திறமைகளை காட்டணும். அப்போ தான் இந்த டைம் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து சேர்வது இருக்குது. ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கில் சிறிது சரிவு ஏற்படும். அதே வேளையில் பதவியும் பொறுப்பும் வந்து சேரும். பணம் வந்த வழி தெரியாமல் செலவாகும். வீண் அலைச்சலும் வாக்குவாதமும் அவ்வப்போது வாட்டி வதைக்கும். மாணவர்கள் கூட சிறப்பாக படிப்பீங்க. விளையாட்டுகளில் சாகசம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் புகழும் விருதும் பெறுவீங்க.
மனமகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். இந்த பத்து நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.